Hi dears, Assalamu alaikum. Welcome to chichimi's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கொள்ள போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா kadalaiparuppu recipe. சின்னத்திலிருந்தே விரும்பி வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்நாக் தான் இந்த kadalaiparuppu. அது எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லாமல் வீட்லேயே எப்படி நாங்கள் செஞ்சு கொள்கிறேன்னு தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கொள்ள போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். ஃபர்ஸ்ட்டில் வந்து நான் kadalaiparuppu 500 கிராம் எடுத்திருக்கிறேன். அதை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கொள்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி நல்லா கழுவி சுத்தமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி 2-3 தடவை நல்லா அலசி கழுவின பிறகு நீங்கள் தண்ணி சேர்த்து இந்த kadalaiparuppai வந்து 5-6 மணித்தியாலங்கள் வந்து நல்லா ஊற விடுங்க. இந்த மாதிரி kadalaiparuppu நல்லா ஊறின பிறகு தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்த பிறகு வந்து நீங்கள் நல்லா இதை காய வச்சு எடுத்துக்கோங்க. paruppu வந்து இந்த மாதிரி நல்லா காஞ்சிருக்கணும். நல்லா காஞ்ச பிறகு நீங்கள் பேனை ஹீட் பண்ணிவிட்டு இந்த பருப்பை வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் வந்து நல்லா கொதித்த பிறகு இந்த பருப்பை வந்து நீங்கள் பார்ட் பார்ட்டாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாம் வந்து நீங்கள் ஒரே அடியாக போட்டிங்கன்னு சொன்னால் அது வேகிறதுக்கு இடம் வந்து போதா போய்ட்டுரும். ஸோ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பொன்னிறமாக வரக்கிட்ட வந்து நீங்கள் இதை இறக்கிக்கோங்க.
paruppu வந்து ஃப்ரை ஆகிக்குதான்னு சொல்லி உங்களுக்கு ஸ்பூனுக்கே விளங்கும். நீங்கள் கிளறக்கிட்ட வந்து அது லேசாக வந்து கிளறிப்படுதுன்னு சொன்னால் இது வந்து நல்லாவே ஃப்ரை ஆகிட்டுதுன்னு அர்த்தம். மிச்சம் வந்து ஃப்ரை பண்ணிடாதுங்க. ஏன்னு சொன்னால் வந்து கசப்பு தன்மை வந்துடும் இல்லையா? ஸோ நீங்கள் வந்து கொஞ்சமாக பொன்னிறமாகி கொண்டு வரக்கிட்டேயே நீங்கள் வந்து எண்ணெயிலேருந்து இறக்கிக்கோங்க. பருப்பை வந்து நீங்கள் எண்ணெயிலிருந்து வெளியே எடுத்த பிறகு அந்த சூட்டோடையே வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பும் மிளகாய் தூளும் வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்னவங்க முதல் பெரியவங்க வர விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த கடலைப்பருப்பை வந்து குயிக்காகவும் ஈஸியாகவும் வீட்டிலையே செஞ்சாச்சு. நீங்களும் இதுக்கு பிறகு வந்து கடையில் வந்து வாங்காமல் இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. நாங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்றதுல நிறையவே ரசாயன பொருட்கள் வந்து கலக்கப்பட்டிருக்குது. ஸோ இதுக்கு பிறகு வந்து நீங்கள் கடையில் வாங்காமல் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களை எல்லாருக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் இன்னொரு ரெசிபியில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர், பபாய்.